அனைவருக்கும் வணக்கம். கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி குடும்ப உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுடைய விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. ஒரு விசேஷத்துக்கே போகிறோம் அப்படின்னா கூட அந்த விசேஷத்தில் உன்னுடைய பங்கு என்ன, நீ என்ன செய்யற அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா தானாகவே அந்த தலைமை பண்பை எடுத்துக்கிட்டு செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. யார் இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்க? அப்படி யார் தானாக ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு செயல்படுவாங்க? இந்த காலத்தில் யாருங்க ஒரு தானாக போய் ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு அதை அதெல்லாம் சரி பண்ணக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் இருந்தாலுமே பொறுப்புன்னு வந்துடுச்சுன்னா கரெக்டாக அதை செய்து முடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பரந்த மனப்பான்மை இருக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் வந்து யார்? கலைகளுக்கு வல்லவர். அதனால் இவங்க ரொம்ப பழகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் பெரிய மாற்றங்களை அதிகம் விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. சரி, இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, இந்த மாதத்துலேருந்து என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. முடியாத காரியத்தை முடித்து காட்டக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கும் போது குரு பகவானும் வக்கிரகம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் பகை கிரகமான குரு பகவான் நல்ல பலனை அள்ளி வழங்க இருக்கிறார். வருமானம் படிப்படியாக உயரும். கடந்த சில மாதங்களாகவே குடும்பத்துலேயும் சரி தொழில்லையும் சரி பல வீழ்ச்சிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு நினச்சா கூட நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள், இது முடியும் அப்படின்னு நினைப்பீங்க, அது முடியாமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையையும் மன குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. பணிபுரியும் இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டும் புகழும் இந்த டைமில் கிடைக்கும். இதுனா வரைக்கும் அந்த ஒரு பாராட்டு புகழ்லாம் கிடைக்காம அவஸ்தைப்பட்டுகிட்டே இருந்திருப்பீங்க. நம்ம எவ்வளோ தான் கடுமையாக உழைச்சாலும் நமக்குன்னு ஒரு பாராட்டு, நமக்குன்னு ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க.
இந்த டைமு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். போன மாதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாட்டில் நிறைய பாதிப்புகள் இருக்கும். பணியை கரெக்டாக முடிக்க முடியாமல் பாதியிலேயே கூட விட்டுட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதில் ஒரு போதுமான வருமானமும் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா கடகத்திலேயே செவ்வாயும் இந்த மாதம் முழுவதும் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்க இருக்கிறார். அதனால கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சென்ற பிறகு பார்த்தீங்க கூட சப்தம விரையாதிபதியாக செவ்வாய் தொடர்வது நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால இதன் விளைவாக எனக்கும் நீங்கள் வாங்கி போட்ட ஒரு நிலம் இந்த டைமு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போட்டா போட்டி போன்றவையெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை பெற்றுத்தரும். இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய விலைக்கு அதை விற்று நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் இடம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது, வீடு கட்டுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயமும் முன்னேற்றமும் அதற்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்திடம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவலும் இந்த டைமு உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்பு இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய பெற்றோரோட உடல்நலத்தில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் பாதிப்பு ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அந்த பாதிப்பு எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. தைரியம் அப்படிங்கிறது இருந்தாலே நினைத்ததை சாதிக்க முடியும். வலிமை உங்ககிட்ட நிறைய இருக்குது. நிறைய கள்ளங்கபடம் இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு மனோதைரியம் உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம லாபாதிபதியாக குரு அவர் வக்கரகம் பெறுவதனால நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குறிப்பாக வர வேண்டிய பாக்கியெல்லாம் இந்த மாதத்தில் வசூலாகும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றமோ அல்லது உத்தியோக மாற்றமோ எதிர்பார்த்தபடி இந்த டைம் அமையும். வாழ்க்கை தரமே உயர இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான மாதமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று அங்கேயே தங்கி நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டிலேருந்து நம்ம எப்படா தாய்நாட்டுக்கு செல்லுவோம் அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய தாய்நாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இப்போது நல்ல தகவல் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியும் சிறப்பாக இருக்குது. உத்தியோகமும் சிறப்பாக அமைய போகுது. நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாகவே முடிய இருக்குது. இந்த டைமு நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பதினைந்து தேதிக்கு ப அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதன். தொழில் ஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால வியாபாரம் ரொம்ப கணிசமாக இருக்குது போது வருகின்ற நாட்களில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. பொருளாதாரத்தில் இருந்த அந்த ஏற்ற இறக்க நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய அறிவை கரெக்டாக தெளிவாக சந்தர்ப்பம் பார்த்து பயன்படுத்துவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மா நன்மையை தேடித்தர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அதற்கான வாய்ப்பு கரெக்டாக கிடைக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மார்கழி மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். இவர் சூரியனோடு இணையும் போது புதன் ஆதித்ய யோகமும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல நேரம் உங்களை தேடி வர இருக்குது. இந்த டைமை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய சேமிப்பும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உத்தியோகத்துலேயும் இந்த டைம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒரு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வியாபாரத்தில் கூட ஒரு புதுவிதமான நுணுக்கங்களை இந்த டைமு பயன்படுத்துவீங்க. அது நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். தொழிலில் புதிய முயற்சியில் ஏதாவது ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை தேடித்தர மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் தன லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையும். மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபமும் இந்த மாதத்தில் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கரெக்டாக தேடி வரும். சந்தர்ப்பங்களை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு திருமண பாக்கியம் தேடி வர இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். உங்களுடைய கல்யாண கனவு, அந்த குழந்தை பாக்கிய கனவெல்லாம் இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய குல தெய்வத்தை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் இருபத்தி ஒன்பது, ஜனவரியில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, ஆறு, ஏழு, பதிமூணு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. நீங்கள் மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thank you.